அண்ணன் சும்மா விளையாட்டுக்கு விளையாடிட்டு வெள்ளாட்டுக்கு அண்ணனுக்கு கோபம் வந்துச்சுதா லேசா ஒரு தட்டு தட்டுச்சுதா வலிக்கலாமத நீ அடி வாங்குற காசு முதல்ல நீங்க சரி உடி உனக்கு எவ்ளோ தரணும்னு சொல்லு நான் தரேன் கூட பிறந்த கடனுக்கு இதையும் கட்டி எழுதுறேன்

என்னையா சொன்னா சார் அது நல்ல நோட்டு தாயா இது நோட்டு கூட என்னடா இது என்னடா பண்றது என்னையா வழக்கமா வியாபாரத்துக்கு ஒரு கிழவி தானே வருவா நீ வந்திருக்கிறீ புதுசா அதே கேள்விதா ஐயா

மன்முதல் ஏழு வென்றாரு உண்டோ பாடுமா சும்மா இருடா பாகுவதற்காலத்துல இருந்து நகர மாட்டேங்க அடி வாடி ஏங்க பகிழங்க யார பாத்து பாருற அந்த பாட்ட வாசின்னு அப்ப சரி ஏ தா என்ன வனா இத கொஞ்சம் இறக்கு இத கேளு! தடியா, கேல! என்னடா வாசிக்க மாட்டேங்குதே இது வாசிகாது ரா, அந்த பொண்ணுகிட்ட அற்குதே, அது குள்ளாராதா, அந்த பாட்டு இருக்குது, üst் யாமா ஆமா, அத்தைக் குட்டு, ஏய் எல்லாம் உன்னுதான் அந்தா?

பண்றது வேற இது நாளைக்கு வரையா வேற எங்கயாவது மாத்தி குடுக்குறேன் நாளைக்கா ஒன்ன நம்பியா உன் திருட்டு மொழிய பார்த்தா நம்புற மாதிரியா இருக்கு என்ன நீ ரொம்ப பேசுற அப்புறம் எனக்கு பொல்லாத கோபம் வரும் உன் கோபம் என்னென்ன பண்ணும் மரியாதையா காசு கீழே வைக்கும் நடக்கிறதே வேற ஜாக்கிரத என்னடா விஷயம் ஒண்ணு இல்லன்னு இந்த நோட்டு செல்லாதான் வேற குடுக்கறது இருந்தா இப்படி எல்லாம் கேவலப்படுவோம் நோட்டு குடு

ஜாக்கிரையா பேசு. என் அண்ணனை யாரோ யாரா இருந்தா எனக்கு என்ன? காசு கொடுக்க வக்க அப்புறம் என்னயா பேசச்சே? நானே ஏய் நீ ரொம்ப பேசுற. பொம்பளை பாக்குற. நானும் என்ன பொம்பளை ஆச்சானை தான் பாக்குறேன். ஆல்ரெடி பொம்பள가 அண்ணே விட்டுரு நாளைக்கு குடுறல. என்ன அண்ணா? ஒரு அரை கைல. அட குடியா. இந்த அம்மா இதுக்கு மீஸ ஒரு கேடி. எல்லாம் ஆனா

என்ன மனி குட்டிக்கா வேலை சாமிடா எப்படி இருக்கீங்க ஏதோ இருக்கும் நீங்க இல்லாம